தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? மேசை மீதிருந்த வானொலி பெட்டி பரப்பிக் கொண்டிருந்த பாடல் கோபக்கனல் தெறிக்க அமர்ந்திருந்த நந்தினியின் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அருகிலிருந்த கைபேசியை எடுத்து கணவனுக்கு அழைத்தாள். அவளது கொதிப்பு அடங்குவதாக தெரியவில்லை. அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. கட்டிலின் மீது கிடந்த கைபேசி பாட ஆரம்பித்தது. அமைந்தால் பேரின்பம்தான் என்று அங்கலாய்த்த வண்ணம் அழைப்பை ஆன் செய்தான் முரளி. நான் தந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? இங்கே பாரு நந்து, நான் எத்தனை தடவை உனக்கு சொல்றது, உடனே அதெல்லாம் செய்ய முடியாதுமா. சொன்னா புரிஞ்சுக்கோ. நம்ம காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்போ ஏன் இப்படி பண்ற? ஆ, அப்போ அவங்க இல்லையே, இப்போ இருக்காங்களே. நான் உங்க கூட சந்தோஷமா வாழத்தான் ஆசைப்பட்டேன். கண்டதையெல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க என்னால் முடியாது. இதுதான் என் முடிவு. கையெழுத்து போட ரெடின்னா சொல்லுங்க, வீட்டுக்கு வரேன். இல்லைன்னா இப்படியே விட்டுருங்க. நந்து, சரி, முதல்ல நீ வீட்டுக்கு வா. Hello hello. ஹம். முரளிக்காகவே காத்திருந்தவள் நந்தினி. ஐந்து வருட காதலுக்கு பின்பு ஒன்றிணைந்த ஜோடி. நந்தினி சுதந்திரத்தை விரும்புபவள். தனது அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை என அனைத்து உறவுகளையும் உதறி தள்ளிவிட்டு முரளியை மட்டுமே நம்பி வந்த அவளுக்கு முரளி முழுதாய் வேண்டுமென்ற உறுதிப்பாடு அதுதான் விவாகரத்தில் வந்து நின்றது. தோழி ஹேமாவின் வீட்டிலிருந்து கோபாவேசத்துடன் கிளம்பி விறுவிறுவென வீட்டிற்கு வந்த நந்தினி நாற்காலியில் அமர்ந்து பத்திரிகை வாசித்து கொண்டிருந்த கணவனை கூட கவனிக்காது புயலாக சென்று அரைக்கதவை பட்டென்று அடைத்து கொண்டாள். முரளி, சாப்பிடவா? நந்தினி எங்க? அவளையும் கூட்டிட்டு வா. முரளியின் தாய் தனியார் மருத்துவமனையில் வைத்தியராக பணிபுரிந்தவர். முரளியின் சிறு வயதிலேயே அவர் தன் கணவரை இழந்து தனிமையை பழகிக் கொண்டார். ஓய்வு பெற்று இரண்டு வருடங்கள் ஆகின்றன. ஆனாலும் வீட்டு வேலைகள் அத்தனையும் செய்வது அவர்தான். நந்தினி கடுகளவும் அசைய மாட்டாள். முரளியும் பிரபல வைத்தியர். தனக்கு தன் கணவனே பிரசவம் பார்க்க வேண்டும் என்பது நந்தினியின் ஆசை. முரளியுடன் தான் எண்ணிய வண்ணம் வாழ முடியாததற்கு தாயாரை ஒரு இடைஞ்சலாக கருதினாள். நந்து, அம்மா கூப்பிடுறாங்க, சாப்பிடவா. முரளிக்கு நந்தினி மீது அளவு கடந்த அன்பு. அவனுக்காக அவள் கடிதம் எழுதி வைத்துவிட்டு பெற்றோரை பிரிந்து வந்தவளாயிற்றே. அவளுக்கும் அவன் என்றால் கொள்ளை பிரியம். இதுவரை அவளது வாழ்க்கை பற்றி அவளது பெற்றோருக்கு தெரியாது. என்றைக்கு கடிதம் கண்டனரோ அன்றே தலைமுழுகிவிட்டனர் அவளை. கதவு மெதுவாக திறந்தது. நந்து, நேரமாச்சு, சாப்பிடவா. பத்திரம் எங்க? கையெழுத்து போட்டாச்சா?
வெடுக்கென்று கழுத்தை திருப்பிக் கொண்டாள். நந்தினிக்கு முரளியுடன் தனிமையில் வாழ ஆசை. முரளிக்கும் ஆசைதான். ஆனாலும் பெற்ற தாயை கைவிட அவனுக்கு ஒருபோதும் மனம் வராது. அவனுக்கு நந்தினியை கைவிடவும் மனமில்லை. பெற்ற தாயை அனாதை ஆசிரமத்தில் விடுவதா, கட்டிய மனைவிக்கு விவாகரத்து கொடுப்பதா? முரளி நிலை குலைந்து போனான். கையெழுத்து போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீ என்ன நம்பி வந்துட்ட, இனி எங்க போவ? உன் வாழ்க்கை? நான் எங்கேயோ போறேன். என் வாழ்க்கையை பத்தி ரொம்ப கவலைப்படுறவர் தானே நீங்க. நான் நல்லா படிச்சிருக்கேன், எங்க போனாலும் என்னால் வாழ முடியும். உங்க அம்மாவை அனுப்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால கையெழுத்து போட்டுட்டா நான் கிளம்புறேன். அதுவும் இல்லைன்னா இல்லைன்னா பரிகாரம் எதிர்பார்த்துதான் வினயமாக கேட்டான். பல நாட்களாக முரளியுடன் போராடி போராடி வெறுத்து போன நந்தினி உடனே அருகிலிருந்த கத்தியை எடுத்து தன் கழுத்தில் அழுத்தி கொண்டாள். நந்தினி வேண்டாமா! ஓடி வந்த முரளியின் தாய் அவளது கையில் இருந்த கத்தியை பிடுங்கி எறிந்தார். அம்மா, நீ எப்ப வந்த? முரளியின் மனம் பதைத்தது. அம்மா, ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முரளியின் தாய் மௌனமாக திரும்பி விட்டாள். நந்தினி கோபத்துடன் கட்டிலில் விழுந்தாள். முரளி இதயம் படபடக்க சுவரில் சாய்ந்து விட்டான். கடிகாரம் நேரத்தை கடத்தி கொண்டிருந்தது. சாயங்காலமானது. முரளியின் தாய் மௌனமாக வந்து முரளியின் முன்னே நின்றாள். என்னை எங்கேயாவது அநாத ஆசிரமத்துல சேர்த்து விட்டுரு முரளி. திகைத்து போனான் முரளி. அம்மா, இல்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தனியாக தான் வீட்டில் இருக்கேன். எனக்கும் பேச்சு துணைக்கு யாரும் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கல்ல, எனக்கும் மனசு ஆறுதலா இருக்கும். முரளியும் நந்தினியும் பேசி கொண்டிருந்தது தாயின் காதில் விழுந்து விட்டதென முரளி யூகித்து கொண்டான். அந்த வார்த்தைகளை கேட்ட பின்புதான் தலைக்கு ஏறியிருந்த நந்தினியின் கோபம் மெதுமெதுவாக குறையத் தொடங்கியது. உடனே எழுந்தாள். முகத்தில் சிறிய மகிழ்வு. ஆமாங்க, அவங்களும் தனியா என்னதான் செய்வாங்க? ஆசிரமத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களோட பேசிட்டு இருந்தா அத்தைக்கும் நேரம் போறதே தெரியாது. வாரத்துக்கு ஒரு தரம் நாம போய் பார்த்துட்டு வரலாம். முரளி தன்மேல் இடி விழுந்தது போல பேச்சு மூச்சின்றி நின்றான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, இங்க உங்களுக்கு என்ன குறை? நீங்க பேசாம நிம்மதியா போய் தூங்குங்க என்று கூறி முடிப்பதற்குள் போதும் முறைத்து பார்த்தாள் நந்தினி. அத்தை, அவர் டயர்டா இருக்காரு, நீங்க கிளம்பிட்டா சொல்லுங்க, நானே உங்களை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். சரிம்மா, வா போகலாம். முரளியால் எதுவுமே செய்ய முடியவில்லை. நடைப்பிணமாயானான். ஒருபுறம் தாயை இழந்து விடுவேனோ என்ற பயம், மறுபுறம் காதலித்து கைப்பிடித்த மனைவியை இழந்து விடுவேனோ என்ற பயம். தடுக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் தவித்து நின்றான். நான் வர்றேன்பா.
கண்ணீர் கலந்த புன்னகையுடன் முரளியை கட்டி தழுவி முத்தமிட்டு விடை பெற்று கொண்டாள் அம்மா. நான் போய் அத்தையை விட்டுட்டு வந்துடுறேங்க என்று வெகு ஆர்வத்துடன் புறப்பட்டு சென்றாள் நந்தினி. வெகு தூரம் சென்று ஒரு அனாதைகள் ஆசிரமத்தை அடைந்து விட்டனர். அங்கு பல அனாதை குழந்தைகளும் பெரியவர்களும் இருந்தார்கள். எப்படியேனும் விட்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணமே நந்தினியின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அத்தை, இங்க உட்கார்ந்துருங்க, நான் பணம் கட்டிட்டு வந்துடுறேன் என கூறிவிட்டு உள்ளே சென்றாள். ஆசிரமத்தில் அலுவலக வேலைகளை முடித்து கட்டு பணத்தையும் கட்டிவிட்டு வெளியேறினாள் நந்தினி. ஆசிரம காப்பாளர் மிகுந்த மகிழ்வுடன் வருவதை அவதானித்தாள் நந்தினி. வயதானவர்தான், ஆனால் முப்பது வருடங்களுக்கு மேலாக ஆசிரமத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார். டாக்டர் அம்மா, நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன குறை, நல்லா இருக்கேன்யா. முரளி எப்படி இருக்கான்? அவனையும் டாக்டருக்கு படிக்க வச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்படி ஒரு அம்மா கிடைக்க அவன் கொடுத்து வச்சவன். அவன் நல்லா இருக்கான், தனக்கு பிடிச்ச பொண்ணையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். ஆமா, என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க? அம்மா, உங்களுக்கு ரூம் ரெடியா இருக்கு, வாங்க. பணிப்பெண்ணின் குரல். காப்பாளர் அதிர்ச்சி அடைந்தார். டாக்டர் அம்மா இங்க தங்குறதுக்காக வந்திருக்காங்களா? அவருக்கு எதுவுமே புரியவில்லை. முரளியின் தாய் பையை எடுத்துக்கொண்டு மௌனமாக உள்ளே சென்றாள். அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த நந்தினி ஆசிரம காப்பாளரை நெருங்கினாள். அந்த டாக்டர் அம்மாவா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா ஐயா? நல்லா தெரியும். டாக்டர் அம்மாவும் அவங்களோட கணவரும் அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டு போனாங்க. போய் ரெண்டு வருஷத்துலேயே அவங்க கணவர் இறந்துட்டாரு. தனி ஆளா நின்று அந்த புள்ளைய படிக்க வச்சு டாக்டர் ஆக்குன அவங்களுக்கே இன்னைக்கு இந்த கோலம். அவன் இருந்த இடத்துக்கே அம்மாவையும் அனுப்பிட்டானே முரளி என்று கண்ணீருடன் தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றார். நந்தினி உணர்வில்லா ஜடமானாள். ஓடோடி சென்று முரளியின் தாயின் காலை பிடித்து கதறி அழுதாள். அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. அவர் நீங்க பெத்த குழந்தை இல்லைனாலும் இவ்வளவு அன்பா ஒழுக்கமா அவரை வளர்த்துருக்கீங்க. இப்படி ஒரு பெரிய மனசுள்ள உங்களை என்னோட சுயநலத்துக்காக இங்க விட்டு போக பார்த்தேனே, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. எழுந்திரு நந்தினி, உன் மேல எந்த தப்பும் இல்லை. எனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வச்ச என் மகன் கிடைச்ச இந்த இடத்துல நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். நீ முரளிய நல்லா கவனிச்சுக்கோ. கிளம்பு, நேரமாச்சு. அந்த வார்த்தைகளில் அவரது பெருந்தன்மை தொனித்தது. நான் பண்ண தப்புக்கு எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க, வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என்னை உங்க மருமகளா இல்லை மகளா நினைச்சு என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க. அம்மா, என் கூட வாங்க. அவளால் மறுக்க முடியவில்லை. நான் வரேன், ஆனா இந்த ரகசியத்தை எப்பவுமே முரளிக்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
சத்தியமா சொல்ல மாட்டம்மா, நீங்க வந்தா போதும் என்று கைத்தாங்கலாக தூக்கி நிறுத்தி ஒரு கையில் பையை எடுத்துக்கொண்டு மறு கையை தாயின் தோளில் மீது போட்டுக்கொண்டு வெளியேறினாள் நந்தினி. இருவரும் மகிழ்வுடன் வீடு திரும்பினர். முரளி அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் சுவரில் மாட்டியிருந்த தாயின் புகைப்படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். யாரோ தன்னை தொடுவது போல் ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தான். அம்மா! அவனது கண்களில் ஆனந்த கண்ணீர் சொட்டியது. இருவரும் கட்டி அணைத்து தழுவி கொண்டனர். நந்தினி முரளியின் காலில் விழுந்து கதறி அழுது மன்னிப்பு கேட்டாள். முரளிக்கு பெரும் ஆச்சரியமாக இருந்தது. ஒன்றுமே புரியவில்லை. சந்தோஷம் மட்டும் தலை தோங்கியது. தாயையும் தாரத்தையும் அமர வைத்து தான் நடுவில் அமர்ந்து கொண்டான். முரளியின் மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் தத்தளித்தது. இனி எனக்கு ஒரு மகன் மட்டுமல்ல, மகளும் கூட என்று தாயின் கண்கள் கலங்கி நின்றன. அவரது கண்ணீரை முரளியின் கைகள் துடைக்க அருகிலிருந்த விவாகரத்து பத்திரத்தை நந்தினியின் கைகள் ரகசியமாய் கசக்கிக் கொண்டிருந்தன.